கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, உணவு பாதுகாப்புத்துறையை சேர்ந்தவங்க வந்து நிறைய பத்திரிகை துறை ஒளிப்பதிவாளர்கள்லாம் கூட கூப்பிட்டுக்கிட்டு போய் நிறைய ஹோட்டலில், பேக்கரியில், டீ கடையிலலாம் வந்து நாங்கள் வந்து ஆய்வு செய்கிறோம் அப்படிங்கிற பேரில் நிறைய விஷயங்கள், கெட்டுப்போன உணவுப் பொருட்கள்லாம் எடுத்து இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறாங்க, கடைக்கெல்லாம் நிறைய சீல் வச்சாங்க. இது வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த ஆய்வுங்கிறது வந்து வருஷத்தில் ஒரு பத்து நாள் மட்டும் நடக்கிறது அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் நம்ம வந்து ஏதாவது ஒரு ஹோட்டல்லையோ, ஏதாவது ஒரு பேக்கரியிலையோ, இல்லை ஏதாவது ஒரு நிறுவனங்கள்லையோ போய் அவங்க ஆய்வு செஞ்சாங்க அப்படின்னா வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு வந்து ஒரு தரமான உணவுகள் வந்து கிடைக்கும். ஆனால் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாய்க்கு தடை, அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் பிஸ்கட்டுக்கு தடை அப்படின்லாம் வருது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் தான் அந்த விஷயத்தை வந்து அவங்க தடை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த நைட்ரஜன் பிஸ்கட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ புதுசாக ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ இல்லை பத்து நாளைக்கு முன்னாடியோ வந்தது கிடையாது. அது ரொம்ப நாளாகவே இங்கே வந்து புழக்கத்தில் இருக்குது. எல்லாருமே சின்ன குழந்தைங்க, வயசானவங்கலேருந்து எல்லாருமே அதை பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க, சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. இந்த உணவு பாதுகாப்புத்துறை அப்படிங்கிறது இவ்வளோ நாளாக இப்படி ஒரு விஷயத்தில் இந்த ஒரு உணவுப் பொருள் வந்து உடலுக்கு தீங்கானது அப்படிங்கிறத ஏன் கண்டுபிடிக்கல, ஏன் சொல்லலை? இங்கே நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருட்கள் தரமானதா, ஆரோக்கியமானதா இருக்குதா இல்லையா அப்படின்னு ஆய்வு செய்யறதுக்காக அரசாங்கத்தில் உணவு பாதுகாப்புத்துறைன்னு ஒன்று இருக்குது. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? நம்ம இவ்வளோ நாள் பயன்படுத்திக்கிட்டு இருக்க ஒரு உணவுப் பொருள் வந்து அது நல்லதா கெட்டதா, அதனால் ஆபத்து இருக்கா இல்லையான்னு ஏன் இவங்க இவ்வளோ நாள் ஆய்வு செய்யலை? கர்நாடகாவில் ஒரு சின்ன பையன் சாப்பிட்டு அவனுக்கு பிரச்சனையாகி அது சமூக வலைதளங்களில் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த உணவுப் பொருளை வந்து தடை செய்கிறாங்க, அதில் வந்து பாதிப்பு இருக்குது அப்படின்னு தெரியுதுன்னா அப்போ இந்த துறை எதுக்கு? இந்த உணவு பாதுகாப்புத்துறை வந்து இவங்க ஆய்வு செஞ்ச எல்லா இடத்தையுமே நம்ம எடுத்து பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் வந்து ஆவரேஜாக உள்ள கடைகளில் தான் வந்து அவங்க ஆய்வு செய்கிறாங்க. எந்த ஒரு பெரிய நிறுவனங்களோ, பெரிய ஹோட்டல்லையோ, பெரிய ஒரு பிராண்டடான ஒரு குளிர்பானங்கள், கூல்ட்ரிங்க்ஸ்லேயோ, இல்லை பிராண்டடான ஒரு ஐஸ்கிரீம்லேயோ, அது மாதிரி ஹோட்டல்களில் இவங்க பத்திரிகையாளர்களை நேரடியாக கூட்டிகிட்டு போய் கிச்சனுக்குள்ளே போய் செக் பண்ணுற மாதிரியோ இது வரைக்கும் எந்த ஒரு வீடியோவுமே எந்த ஒரு செய்தியிலையுமே வந்ததில்லை. ஏன் அப்போ பெரிய பெரிய ஹோட்டல்களில் இவங்க ஆய்வு செய்ய மாட்டாங்களா? இல்லை ஆய்வு செய்கிறத மக்களுக்கு சொல்ல மாட்டாங்களா? இந்த சின்ன சின்ன கடைகளில் நடக்கிற மாதிரி உணவு பாதுகாப்புத்துறை ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டல்லையோ இல்லை ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையோ அவங்க வந்து இந்த மாதிரி ரெய்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னு நீங்கள் எதுவும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.